Nelson Dilipkumar இயக்கத்தில் Superstar Rajinikanth நடிப்பில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் வெளியான ஜெயிலர் படம் மாஸ் ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாகி உலகளவில் மாபெரும் வசூலை அள்ளிய தமிழ் சினிமாவின் இண்டஸ்ட்ரி ஹிட்டாக அமைந்தது. இந்த படத்தில் ரஜினியுடன் சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், மோகன்லால் உள்ளிட்ட பலரும் முக்கிய பாத்திரங்களில் நடித்திருந்தனர். படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது Jailer 2 உருவாகி வருகிறது. இப்படம் குறித்தாக நடிகர் Yogi Babu சில சுவாரஸ்ய தகவல்களை சமீபத்தில் பகிர்ந்துள்ளார். இப்போதைய இயக்குநர்களில் நகைச்சுவை உணர்வு அதிகமாக உள்ளவர் நெல்சன் தான். ரஜினி சார் ஒவ்வொரு நாளும் மிகுந்த உற்சாகத்துடன் செட்டுக்கு வந்தார். மேலும் அவர் நெல்சனிடம், யோகி பாபுவை இப்போதும் சும்மா விடக்கூடாது, ஜெயிலர் ஒன்றில் நம்மை கிண்டல் செய்தார், இந்த பாகத்தில் அதை சரி செய்யணும் என்று ரசிக்கும்படி கூறினார் என தெரிவித்தார்.